Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. கண்களை மூடி தேவ சமூகத்திலே கர்த்தர் நல்லவர், அவர் அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ராஜாதி ராஜனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி எல்லாரும் ஸ்தோத்திரம் துதிக்க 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 கிருபை பெருகிறதா இருக்கிறது. நம்ம எல்லாம் கண்களை மூடி ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே அப்பா, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிற இந்த வேளையில ஆண்டவரே நீரை நான் நிரப்ப விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் உங்கள் கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு கூட ஆண்டவரே அப்பா இந்த வேளையில ஆண்டவரே நான் ஆராதிக்கிற வேளையில என் தடைகளை உடைக்க நீர் வல்லவரா இருக்கிறீங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், என் சூழ்நிலையை மாற்ற நீர் வல்லவரா இருக்கிறீர் என்று சொல்லி நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. எத்தனையோ நாமங்கள் ஸ்தோத்திரம் இந்த உலகத்துல உண்டு. ஆனால் ஸ்தோத்திரம் நம்ம ஆராதிக்கிற ஒரே ஒரு தெய்வம் நீங்களும் நான் ஆராதிக்கிற இயேசு என்ற நாமத்திற்கு மாத்திரமே சகலமும் ஸ்தோத்திரம் அடங்குகிறதா இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. அந்த நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது நல்ல உற்சாகத்தோடு ஆண்டவர் சமூகத்துல யார் வந்தாலும் வரலனாலும் ஆண்டவரே நான் ஆண்டவரே நீர் எங்க மத்தியில இருக்கிறீங்க என்று சொல்லி ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாம ஸ்பெஷல் நாமமே. ஆமென். கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாம ஸ்பெஷல் நாமமே. ஜீவனை தந்து ரட்சிப்ப தந்து வாழ வச்சது உங்க நாமமே. ஆமென். ஜீவனை தந்து ரட்சிப்ப தந்து வாழ வச்சது உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு. அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம் உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். சொல்லுமா? அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல, அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. பராக்கிரமசாலி மேல ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே. அப்பா பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே. எனிமிக்கென்று பந்திய உண்ட ஆயத்தம் பண்ணு உங்க நாமமே. அப்பா எனிமிக்கென்று பந்திய உண்ட ஆயத்தம் பண்ணு உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். சொல்லுமா? ஆமென். உங்க நாமமே எனக்கு விடுதலை நிச்சயம். ஆமென். விடுதலை, விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். மெசியா மெசியா மெசியா, ஆமென். யெசுவா மெசியா மெசியா, மெசியா வரப்போகிறார். மெசியா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா. உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். உங்க நாமம் பேய்கள் ஓடுகிறதா இருக்கிறது. ஆமென். ஒரு வல்லமை நமக்குள்ள பாய்ந்து வர கர்த்தர் கிருபை தருகிறார். ஆமென். சிங்கத்தின் மேலோ பாம்பின் மேலோ நடக்க செஞ்சது உங்க நாமமே. என்ன? சிங்கத்தின் மேலோ, ஆமென், பாம்பின் மேலோ நடக்க செஞ்சது உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உற்சாகத்தோடு அவர் பட்டயம் நம்மோடு கூட இருக்கிறது. ஆமென். கேடகமா இருக்கிறார். விடுதலை, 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 உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். கோடி கோடி நாமம் இந்த வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாமம் ஸ்பெஷல் நாமம். ஆமென். கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாமம் ஸ்பெஷல் நாமமே. அப்பா, ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது உங்க நாமமே. அப்பா, ஜீவனை தந்து நமக்கு ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து இதுவரையில வாழ வைத்திருக்கிற ஒரு நாமம். ஆமென். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். ஆமென். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தை விடுதலை நிச்சயம். அப்பா ஆண்டவரே, உங்க நாமத்தை விடுதலை ஆண்டவரே. இன்றைக்கு பாடுகிறவங்க துதிக்கிறவங்களுக்கு விடுதலை அப்பா, விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தை வெற்றி நிச்சயம். மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, ஆமென். மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. சிங்கத்தின் மேலோ பாம்பின் மேலோ நடக்க செஞ்சது உங்க நாமமே. ஆமென். சிங்கத்தின் மேலோ பாம்பின் மேலோ நடக்க வச்சது உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். டாடி, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தை விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தை வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தை விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தை வெற்றி நிச்சயம். மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, மெசியா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா. ஹல்லேலூயா. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுமா. ரெண்டு மூன்று பேர் இருந்தாலும் அங்க கர்த்தர் இருக்கிறவரா இருக்கிறார். உண்மையை ஆராதிச்ச ஆண்டவர் இறங்குகிறவரா இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவர் அவர் இருதயத்தை ஆளுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேல பாம்பின் மேல வல்லமை தந்தவர், பேய்களை ஸ்தோத்திர துரத்துகிற வல்லமை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Glory to God, glory to God, glory to God, glory to God, glory to God. ஆண்டவரை மகிமைப்படுத்த படுத்த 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 ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம தோற்பது போல தோன்றினாலும் கர்த்தர் என்னை உயர்த்துவார் என்பது நிச்சயம். என் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையா இல்ல பல மடங்கு கர்த்தர் ஸ்தோத்திரம் எனக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் மாத்திர வாயை திறந்து நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே அப்பா நான் உம்மை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். யார் உண்மையா கர்த்தரை தேடுறாங்க தெரியுமா? கர்த்தரை உண்மையா தேடுறவங்க யார் சொல்லுங்க? உணர்வுள்ள இருதயத்தை தேடுறவங்க கர்த்தர் தேடுகிறார். யார் தெரியுமா தேடுகிறாரு? எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை விட்டு பின்வாங்காதவர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையும் வாழ்வானாலும் சாவானாலும் மரணமானாலும் பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று சொல்லி அப்படி ஆராதிக்கிறவங்க தான் கர்த்தர் தேடுகிறார். இன்றைக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஹல்லேலூயா. அவர் நாமத்தை சொல்லி பாடும்பொழுது நமக்குள்ள ஒரு ஸ்தோத்திரம், கிருபை பெருகும். ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். அப்படியும் ஆவியானவர் நிரப்பவில்லை என்று சொன்னால் ஸ்தோத்திரம், நம்ம இன்னும் ஆவியில அனலா இல்லை. தேவ சமூகத்துல ஒரு மனதோடு கூட ஆண்டவரை உம்மை ஆராதிக்க வந்திருக்கிற ஆண்டவரே, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிற ஆண்டவரே, பராக்கிரமசாலிகள் மேல ஆளுகை தராரு. நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பு நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். யாரெல்லாம் நமக்கு சத்துருவா இருந்தாங்களோ அவங்களே நம்மளோடு சமாதானமாய் போகும்படி கர்த்தர் செய்கிறார். இதை விட ஒரு நன்மையுள்ள தெய்வம் வேற எங்கேயாவது இருக்கிறாங்களா? நினைச்சு பார்ப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோடி கோடி நாமங்கள், எத்தனை நாமங்கள் இந்த வேர்ல்டுல இருந்தாலும் ஒரே ஒரு நாமம் என் இயேசுவின் நாமம் மாத்திரமே உயர்ந்ததா இருக்கிறது. இந்த சரணத்தை பாடுவோமா திரும்பி? எத்தனை நாமங்கள் உண்டு ஆண்டவரே, ஆனால் அந்த அத்தனை நாமத்தை காட்டிலும் என் இயேசுவின் நாமமே இந்த பூமியில பெரிய நாமமா இருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓட போகிறது. அவரை அறிக்கையிட்டு பாட பாட உங்கள் கவலையெல்லாம் கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. ஆமென். அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. சிங்கத்தின் மேலும் ஆமென் பாம்பின் மேலும் நடக்க செஞ்சது அப்பா உங்க நாமமே. நிறைய சொல்லுங்க. சிங்கத்தின் மேல பாம்பின் மேல நடக்க கர்த்தர் கிருபை தருகிறார்.
ஆமென். உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். ஆமென். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், விடுதலை நிச்சயம். இன்றைக்கு அடைக்கப்பட்டவங்களை கர்த்தர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. அப்பா உங்க நாமத்துல பலத்துவம் உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாமம் ஸ்பெஷல். எதுக்குமே தேவாய் கர்த்தர் அவர் ஸ்பெஷலாக இருந்து விளங்குகிறார். ஆமென். உங்க நாமம் ஸ்பெஷல் நாமமே, ஜீவனை தந்து டாடி ரட்சிப்ப தந்து வாழ வச்சது உங்க நாமமே. எனக்கு ஜீவனை தந்து ஜீவனை தருகிறார், ரட்சிப்பை தந்தவர் நம்ம கடைசி வரையும் வாழ வைக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருமனப்பட்டு ஆமென். என் பட்டயம் உங்க நாமமே எனக்கு கேடகம். ஷீல்டு அவர்தான், நமக்கு ஷீல்டு அவர்தான். ஆமென். உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். விடுதலை, விடுதலை. உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். விடுதலை. ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி. விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி. இயேசுவின் நாமத்தினால நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். சொல்ல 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 நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். மெசியா, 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 யெகோவா, மெசியா, மெசியா. மிச்ச தலைமுறை ஒருவர் பார்க்க வேண்டும். உங்க நாம ஆண்டவரே, உங்க ரத்தம் எங்கள் மேல இறங்கி உறுதியா. ஆமென். மெசியா, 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 யெகோவா, மெசியா, மெசியா. ஆமென். மெசியா, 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 யெகோவா, மெசியா, மெசியா.
உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே ஆண்டவரே பட்டயம் இயேசுவின் ஆமென். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே தடைகள் இன்றைக்கு உடையட்டும் ஆண்டவரே. கட்டப்பட்டதான எல்லா மந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இன்றைக்கு கட்டவிழ்ப்பீராக. எல்லா மந்திர தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படுவதாக. Glory to God, glory to God, glory to God, glory to God. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏன் தெரியுமா? கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதனால் எனக்கு முன்பாய் நிற்பவன் யார்? கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதனால கரங்களை உயர்த்தி ஹalleluya. Thank you Jesus, glory to God. Hallelujah. அவர் நாமம் சொல்ல சொல்ல கிருபையை தருகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவர் நாமத்தில் விடுதலை உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ஜீவன் உண்டு. ஹalleluya. ஜெப ஆவியினால நிரப்புங்க ஆண்டவரே. தாகம் உள்ளவர் மேல் தான் தண்ணீரை ஊற்றுகிறவர். ஹalleluya. யார் ஸ்தோத்திர தாகத்தோடு தேடுறாங்களோ அவங்க மேல ஆவியை ஊற்றவர் வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. ஏன் ஆண்டவரே என் தடை மாறல, ஏன் மாறல, ஏன் மாறல? ஆண்டவர் சொல்றார், இன்னும் தேடு, இன்னும் தேடு, இன்னும் தேடு, இன்னும் தேடு. கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Glory to God. மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று சொன்னாரே. ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை பாடி ஹalleluya. மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டும் ஆண்டவரே. மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்கணும். எப்போ ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாறும்? எப்படி சபை இப்படி மாறும்? ஆரோக்கியமா யோசித்து பாருங்க. எல்லாரும் ஆண்டவர் ஸ்தோத்திர துதிக்கணும். ஒருத்தர் ஸ்தோத்திர தீர்க்க தரிசனம் சொன்னா இன்னொருத்தர் வியாக்கியானம் பண்ணணும். ஒருத்தர் ஆண்டவரை ஸ்தோத்திரம் உபதேசித்தா ஸ்தோத்திரம், ஒருத்தர் ஆவியின் வரங்களினால நிரப்பப்படணும். ஸ்தோத்திரம் யோசிச்சு பாருங்க, இந்த நாட்கள் எப்பொழுது வர ஆண்டவரே? ஹalleluya. நம்ம உலக காரியத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஆனால் ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டும் காலம் எப்பொழுது வரப்போகிறது? யோசித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. ஹalleluya, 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 ஹalleluya. நீரோடை அருகில் உள்ள மரங்களை போல நித்தமும் நான் தவறாம கனி தருகிற ஜீவன் எனக்கு வேணும் ஆண்டவரே. நித்தமும் தவறாம நான் கனி கொடுக்கணும் ஆண்டவரே. கனி கொடுக்காத ஜீவன் என் வாழ்க்கையில வேணாம் ஆண்டவரே. பரலோகத்திற்கு வரும் பொழுது ஆண்டவரே நீங்க சொல்லுவீங்களே, இருளான புறம்பான இருள தள்ளுன்னு சொல்லுவீங்களே அப்பா.
யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் தேடுவோம் ஆண்டவர் சமூகத்துல. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவர். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர். முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்றுவார். அந்த நாட்களில ஸ்தோத்திரம், நான் சிறு பிள்ளைகள் மேல நான் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார். மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுகிறவர். அந்நாட்களில் என் ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். என் குமார ஸ்தோத்திரங்கள் குமாரர் குமாரத்திகள் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்பார்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க ஆண்டவரே. உதவி செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீரோடை அருகில் உள்ள மரங்களைப் போல நித்தமும் தவறாமல். நீங்க தான் சத்தமா பாட போறீங்க. நல்லா கனி தருகிற வாழ்க்கை ஆண்டவரே. ஆமென். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுங்க ஆண்டவரே, ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். அப்பா, மாம்சமான யாவர் மேல் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே ஐயா. மாம்சமான ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு. அவர் அதிகமா தேட தேட கிருபை பெருகிறது. ஆமென். தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஆமென். தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சி காண வேண்டுமே. வரங்கள் செயல்பட ஆவியானவர் உதவுவீராகப்பா. ஆமென். கனவுகள் காட்சி காண வேண்டும். ஊற்றுமையா, ஊற்றுமையா வல்லமையை. ஆமென், ஆமென். இருக்கிற இடம் அசையணும். நீங்க இருக்கிற இடம் அசையணும். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன் நான், தாகத்தோடு காத்திருக்கிறேன். முதியோர் மேலும் இளைஞர் மேல் ஊற்ற வேண்டுமே அப்பா, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. இருக்கிற வரங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறது. இதோ உனக்காக வைக்கப்பட்ட தரிசனங்கள் உன் தலையின் மேல இறங்குகிறது. ஆமென், ஆமென். ஊற்றுமையா உம் வல்லமையை அப்பா, இந்த இடம் அசையணும் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த இடம் அசையணும் ஆண்டவரே. இன்றைக்கு இப்பொழுது இந்த வேளையிலே இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, தடைகளை உடைக்கிறவர் எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். உண்மையா உம் வல்லமையை ஆமென், ஆமென், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஆமென். உண்மையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். உண்மையா உம் வல்லமையை. Glory to God, glory to God. Oh, we receive your presence, Lord. We receive your presence. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Amen. உண்மையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். உண்மையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். உண்மையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை நிரப்பினால் என்று சொல்லு. நல்ல வாய்களை திறந்து நல்ல அந்நிய பாஷையில் ஆண்டவரை ஆராதிப்போம். சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக. ஹல்லேலூயா. சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக நல்ல வாயை திறந்து ஆண்டவர் உங்களை நிரப்ப விரும்பினார். கர்த்தர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். நல்ல வாயை திறந்து இருதயத்திலே குத்துண்டவர்களாய் நிற்கிற நீங்கள் கர்த்தர் உங்களை தொட விரும்புகிறவராய் இருக்கிறாரே. எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளாய் குந்தி குந்தி நடக்க முடியும்? பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். என் கர்த்தரே தெய்வமானால் என் கர்த்தரையே பின்பற்ற கடவீர்களாக. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே அவருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் பார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்னும் உடைகிற ஆண்டவரே, நான் இன்னும் உடைகிற ஆண்டவரே, உங்க கரத்தில் இருக்க நான் ஆசைப்படுகிறேன் டாடி. குயவன் கை எப்படி களிமண் இருக்கிறதோ அந்த மாதிரி என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கரங்களை உயர்த்தி இந்த சரணத்தை மாத்திரம் பாட போகிறேன். ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் பாடி. ஹல்லேலூயா. நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன். நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன். மண் என்று தூக்கி எறியாமல் பொன் என்று கரத்தில் மண் என்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன். கரங்களை உயர்த்தி இருக்கவே ஆசைப்படுகிறேன், நான் இன்னும் உடைகிறேன். இன்னும் உடைக்கலாமா இருதயத்தை ஆண்டவருக்காக? ஆமென். உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்மேல் படணுமே. அப்பா குயவனே நீர் என்னை தொடணுமே ராஜா, உம் கரம் தினம் என்மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன் ஆண்டவரே. உங்க சமூகத்துல நான் ஊற்றுகிறேன் ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு ஊற்றுகிறப்பா. ஆமென். நான் இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உலகத்தின் பார்வையில் நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. உலகத்தின் பார்வையில் நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் நான் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே, அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்னை படணுமே. கேட்போமா? குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்னை படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்க. Glory to God. எவர்களால் மிதிக்கப்படுகிறோமோ அதே இடத்துல நம்ம தலையை உயர்த்துகிற நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே, நான் எந்த இடத்துல மிதிக்கப்படுகிறேனோ அதே இடத்துல என் தலையை நிமிர பண்ண நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்று நம்மை படைத்த குயவனிடத்துல நம்ம கொடுக்கும்போது He will do miracles in your life. கர்த்தர் நிச்சயமாக அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Praise be to God.
Praise the Lord. Hallelujah.
Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.